ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, செட்டிநாடு மீன் குழம்பு கிரேவி தொக்கு தான் பார்க்க போகிறோம். செம்ம சூப்பராக வாங்க பார்க்கலாம். இப்போ நமக்கு தேவையான தாளிப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். வெந்தயம், சோம்பு, சீரகம்லாம் போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்கிறோம். ஸோ இதை நம்ம இப்போ வந்து வதக்கிட்டு இருக்கோம். ஸோ இது நல்லா வதங்க விட்டு, வதங்கின பிறகு அடுத்து வந்து நம்ம வந்து தக்காளி, பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கோம். ஸோ அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்குவோம் வாங்க. இதை ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளியை போட்டுக்குவோம் வாங்க. இந்த தக்காளியும் போட்டு நல்லா கிண்டிக்குவோம். தக்காளியும் போட்டு நல்லா வதங்கணும். ஸோ நல்லா வதங்க விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மசாலா போட போகிறோம். இதில் வந்து மெயின் வந்து செட்டிநாடுக்கு மீன் குழம்பு, செட்டிநாடு மெயின் மீன் குழம்பாக இருக்கட்டும், கார குழம்பாக இருக்கட்டும், சிக்கன் கிரேவியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இதுக்கு வந்து மெயின் மசாலா தான். ஸோ அந்த வகையில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சே போடுவோம் எல்லாத்துலேயுமே வந்து. அதுக்கப்புறம் தான் வந்து மசாலா மெயின் எடுத்துக்குவோம். இப்போ வந்து மீன் மசாலா, மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள் எல்லாமே வந்து நம்ம வந்து எடுத்து ரெடி பண்ணி இதில் போட்டிருக்கோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்து உப்பு. ஸோ இது எல்லாமே வந்து இந்த பாருங்கள், இதான் மசாலா. மசாலா வந்து இப்போ வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம் எல்லாமே. ஸோ செட்டிநாடு கார குழம்பா இருக்கட்டும், மீன் குழம்பா இருக்கட்டும், சிக்கன் கிரேவி தொக்காக இருக்கட்டும், ஸோ இது மாதிரி நிறையா ஃபுட் இருக்குது. அது ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி வகையில் பார்த்தோம்னா மசாலா மெயின் அதுக்கு வந்து செட்டிநாடு கிரேவிக்கு வந்து தேவைப்படும். ஸோ அதுதான் வந்து இப்போ நான் இது போட்டு பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இதில் எவ்வளோ மசாலா சேர்த்துருக்கேன், எவ்வளோ கிரேவியாக வந்து இது வந்து வரும் அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நான் மீன் போடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கிரேவி எவ்வளோ எப்படி அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க, நம்ம வந்து நல்லா வதங்கிருச்சு, மசாலா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம லைட்டாக தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி ரொம்ப சேர்க்குறதில்ல, கம்மியாக தான், ஒரு கப் அளவுக்கு தான் சேர்க்குறேன். வாங்க, தண்ணி சேர்த்தாச்சு. அடுத்து மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இதுதான் மீன். மீன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், ரெடி பண்ணி. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுருந்தோம், நம்ம கொதிச்சிருச்சு. அது வந்து கொதிக்க விட்டுட்டு கேப்பில் வந்து இந்த மீனை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். மீன் வந்து நல்லா க்ளீன் பண்ண உப்பு, மஞ்சத்தூள், லெமனு எல்லாம் போட்டு நல்லா கழுவணும். கவுச்சி இல்லாமல் ஸ்மெல்லாம் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு ஒரு 10-15 நிமிஷத்தில் எடுத்துருவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதிக்க விட்டு இப்போ வந்து நம்ம மீனை போடணும். பாருங்கள், இதுதான் கிரேவி. எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். தொக்கு கிரேவி வந்து ரொம்ப தண்ணியாலாம் இருக்காது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும் தெரில. மீன் போடும்போது உங்களுக்கு தெரியும் அந்த கிரேவி வந்து தொக்கு வந்து எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு. இந்த மீன் கிரேவியை மீனை போட்டு ஒரு 10 நிமிஷத்தில், 10-15 நிமிஷத்தில் அது மூடி வைப்பேன். அதுக்கப்புறம் எடுத்துருவேன். ஒரு கொதி தான். அதுக்கப்புறம் அப்படியே மீன் எடுத்துருவேன். அப்படியே நம்ம சாப்பிட்லாம். அது செம்மையாக இருக்கும், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து நிறைய நான் வந்து என்னென்ன ஃபுட்டு செய்கிறேன் அப்படின்றம்போது நான் லைவ் போடுவேன். ஸோ வீடியோ அதனால் வந்து நீங்கள் வந்து லைவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் பண்ண வேண்டியது முக்கியமானது வந்து வீடியோ வந்து என்னை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடிக்கொருக்க நான் லைவ் போடுவேன். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்து நான் லைவ் போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Okay guys, bye.